Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷேர் மார்க்கெட் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டில் கடந்த ஆறு மாச காலமாக பார்த்தீங்கன்னா நல்ல இறங்குமுகமாக இருக்கு. இந்த டைம் வாங்கலாமா? இன் ஹிஸ்ட்ரியில் லாஸ்ட் இருபத்தஞ்சு வருஷத்துல எத்தனை டைம் வந்து மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல இருந்திருக்கு, ரிகவரிக்கு எவ்வளோ டைம் ஆயிருக்கு, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். கொரோனா டைம்ல இருந்து மார்க்கெட் ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியில இருந்து ஒரு பெரிய இறங்குமுகமாக இருந்தது. ஓரளவு ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்ல இருந்து ரெக்கவரி ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் வரை கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு சதவீதம் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இந்த ஒன்றரை வருஷம். அதுலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏப்ரல் வரை ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிட்டர்னுமே இல்லை. மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் தான் இருந்திருக்கு. அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு இதே போல தான் இப்போ உள்ள சுச்சுவேஷன் மாதிரி தான் ஒரு ஹைல இருந்து பார்த்தீங்கன்னா பண்ணி பதிமூணு சதவீதம் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குது. பதிமூன்றரை சதவீதம் டவுன் ட்ரெண்டில் இருக்குது. பதிமூணு புள்ளி நாலு ஆறு சதவீதம் எக்ஸாக்ட்லி டவுன் ட்ரெண்டில் இருக்குது. அதுலேருந்தும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெக்கவரி ஆனதுக்கு கடந்த மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேல இருந்து தான் மறுபடியும் ரெக்கவரி ஆகுது. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டு மாதம் மார்க்கெட் வந்து கொஞ்சம் டவுன் ட்ரெண்ட் ஆகி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப் அண்ட் டவுனில் சைடு வேல தான் போயிட்டு இருக்கு. இந்த பதினெட்டு மாதம் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு தான் ஒரு பெரிய புல் ட்ரெண்ட் ஆகி இப்போது வரைக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு சதவீதம் இந்த ஒன்றரை வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சதவீதம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள அந்த ரிட்டர்ன் கொடுத்து தான் மறுபடியும் இப்போ ஒரு பதினஞ்சு சதவீதம் டவுன் ஆயிருக்கு. இப்போ பார்த்தா கூட நீங்கள் கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கம்பேர் பண்ணால் கூட மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது சதவீதம் பாசிட்டிவ் ரிட்டர்ன் தான் இருக்குது. இதுல இருந்து என்ன நம்ம பார்த்துக்கிட்டோம்னா எப்போவே மார்க்கெட் ஒரு புல் ட்ரெண்ட் இருக்குன்னா கண்டிப்பாக டவுன் ட்ரெண்ட் இருக்கும். அது ஒன்று டு ஒன்றரை வருஷம் வரைக்கும் இருக்குது. நம்ம பேஷண்ட்டாக இருந்தால் நல்லா ஏர்ன் பண்ணலாம். இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸோட கடந்த ஒரு வருட ரிட்டர்ன் எப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் ஏப்ரல் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாலு பாயிண்ட் இருந்தது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ரிட்டர்ன் பார்க்கும்போது உங்களுக்கு ப்ளஸ்ல தான் இருக்குது. ஒரு சதவீதம் ஒன்று புள்ளி ஏழு மூணு சதவீதம் அதிகமாக இருக்குது. போன ஏப்ரல்ல இருந்து நீங்கள் அடுத்து செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகடன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு சதவீதம் ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துல பதினாறு சதவீதங்கிறது ஒரு நல்ல ரிட்டர்ன் தான், ஒரு பெரிய ரிட்டர்ன்லாம் சொல்லலாம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சதவீதம் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா போன மார்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினஞ்சு சதவீதம் வரை டவுனாக இருந்தது. இப்போ மறுபடியும் கொஞ்சம் ரிகவரி ஆகி போன செப்டம்பர் லெவலில் இருந்து பார்க்கும்போது இப்போ கூட பன்னெண்டு புள்ளி ஆறு மூணு சதவீதம் டவுனில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி மார்க்கெட் எப்போல்லாம் சரிவு இருந்திருக்கு, எவ்வளோ நாளில் மீண்டிருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியோட கடந்த இருபத்தஞ்சி வருஷம் சார்ட்டை பார்க்கலாம். நிஃப்டி ஃபிஃப்டியோட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் எண்ணூற்றி தொண்ணூறு பாயிண்ட் இருக்குது. இன்றைக்கி இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பாயிண்டாக இருக்குது. இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு ரூபா போனது இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பாயிண்ட் இருக்குது. இது கூட ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு சதவீதம் வளர்ச்சி ஆகும். நல்ல வளர்ச்சி தான். இது எப்படி ஸ்ட்ரைட்டாக மேலே போகும் பார்த்தோன்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில வருஷம் நாற்பது ஐம்பது சதவீதம் கூட போயிருக்கு. அதே பற்றி கீழே இறங்கியிருக்கு. ஒரு ரெண்டு மூணு வருஷங்கள்லாம் சைடு வேல கூட போயிருக்குது. அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹையில் இருந்து அதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரி வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் டவுன் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ரிட்டர்ன் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் வரை கிட்டத்தட்ட இந்த ஒரு இருபத்தி ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து சதவீதம் ஒரு ஃபால் டவுன்ல இருந்து கொடுத்துருக்கு. இதுல இருந்து எப்போ நம்மளுக்கு தெரியும்னா, எப்போவே ஒரு ஃபால் டவுனில் யார் வாங்குறாங்களோ அவங்க தான் இம்மிடியட்டாக ரிட்டர்ன் வாங்க முடியும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஒரு பெரிய ரிட்டர்ன் இல்லை, சைடு வேல போயிட்டு இருக்கு. மறுபடியும் பதிமூணு எண்ட்ல இருந்து ஒரு ரேலி வருது, நல்லா போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி வரை நல்லா போயிட்டு இருக்கு. எப்பவுமே நம்ம பார்த்த மாதிரி தான் கொரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் மார்க்கெட் இறங்குச்சு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்குது. இந்த கடந்த ஒரு வருஷம் யார் ரிட்டர்ன் மார்க்கெட்டுக்கு புதுசாக வந்திருக்காங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு இருபத்தி நாலுல அவங்களுக்கு தான் கொஞ்சம் லாஸாக இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு மேலே யார் முதல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் especially in Nifty fifty index ஃபண்டில் பண்ணால் large cap, mid cap and small கேப்பில் யாருக்குமே நஷ்டம் வர வாய்ப்பு கிடையாது. எப்போவுமே மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபைவ் டு செவன் இயராவது கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. ஷேர் மார்க்கெட் இல்லை ஷேர் மார்க்கெட் சார்ந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரே ஃபார்முலா மட்டும் வாரன் பஃபட்டோட ஒரே ஒரே ஃபார்முலா மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எதுன்னு பார்த்தீங்கன்னா be fearful when others are greedy and be greedy when others are fearful. அதாவது மற்றவங்க பேராசக்காரங்களாக இருக்கும்போது, அதாவது மார்க்கெட் ஹையில் இருக்கும்போது தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுதான் லாஸை உருவாக்கும். அந்த டைம் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி மற்றவங்களாம் மார்க்கெட்டு இறங்குதுன்னு விட்டுட்டு போகிறாங்களோ அது யார் போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை பற்றி புரிதல் புரிதல் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா புதுசாக வந்திருப்பாங்க. அவங்க தான் அப்படியே மார்க்கெட் இறங்கும் போதில் விட்டுட்டு போவாங்க. அந்த நேரத்தில் நம்ம கிரீடியாக நிறைய ஸ்டாக்கை வாங்கி போடுறது தான் லாபகரமாக இருக்கும். நானும் இதுதான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டு இல்லைன்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக ஏதாவது டவுட்னா Namma Mutual Fund at Gmail dot காம்க்கு email பண்ணுங்கள். நம்ம குரூப்போட டெலிகிராம் ஐடி ஷேர் பண்ணியிருக்கேன் லிங்கையும். Thanks for வாட்சிங்.